Hariohm harekrishna. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காசி தமிழ் சங்கமம் கேடிஎஸ் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ தாங்க. அதையோட நிறைவு விழா. ஆல்ரெடி கேடிஎஸில் நிறைய பதிவுகள் நான் போட்டிருந்தேன். அப்ளை பண்ணி போயிட்டு வந்தவங்க கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, கிடைக்காதவங்களும் கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. இந்த டைம் கிடைச்ச அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய பயணம் சிறப்பித்து நீங்கள்லாம் தரிசனம்லாம் முடித்து செம ஹாப்பியாக திரும்பி வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு மறுமுறை அடுத்த முறை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் ஆண்டவனை ஃபுல்லாக வேண்டிக்கிறேங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் போடுற தமிழ்நாடு மற்றும் அதர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள் மற்றும் இதே மாதிரியான அறிவிப்புகளுக்கான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேடிஎஸ் காசி தமிழ் சங்கம் அந்த வெப்சைட்டில் என்ன வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காசி தமிழ் சங்கமம் நிறைவு விழா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் மாணவர்களின் பிரம்மாண்டமான மறுசந்திப்பு அப்படின்னும், அனுபவ பகிர்வு, சிந்தனை மற்றும் கொண்டாட்டம் ஒரு பகுதியாக பயணித்த அனைவரும் திறந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அனைத்து பங்கேற்பாளருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருக்கிறாங்க. K T S one two three four மூணு நாலில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எல்லாருமே இதில் வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லி மீண்டும் இணைக்கவும் மகிழவும் கேடிஎஸ் பயணத்தை மீண்டும் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதில் பதிவு செய்கின்றதில் நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் ப்ளஸ் நம்மளோட கேடிஎஸ் நம்பர் it அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தெரிஞ்சால் கொடுக்கலாம், தெரியலனா நோ இஷ்யூஸ். நம்ம ஆதார் கார்டு அட்டாச் பண்ணதுக்கப்புறம் மெயில் ஐடி, ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே கேட்குது. மெயிலுக்கு ஃபர்தராக ராமேஸ்வரத்தில் எங்கே வந்து எந்த வென்யூவில் வந்து எங்கே அப்படின்றத சென்ட் பண்ணுவோம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் நம்மளோட பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. கம்மிங் டிசம்பர் தேர்ட்டித் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஃபைனலாக நிறைவு விழாவிற்கு உங்களை பதிவு வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது, விரைவில் தொடர்பு கொள்ளவும், உங்களை தொடர்பு கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாப்அப் விண்டோ வருதுங்க. எல்லாரும் போயிட்டு வந்த எல்லாரும் கட்டுரை போட்டிக்கு தயாராகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் ராமேஸ்வரத்தில் சந்திக்க போகிறீங்க. ராமேஸ்வரமும் நம்ம காசிக்கு நிகராக மதிக்கப்படுற ஒரு இடம் தாங்க. அனைவரும் அப்ளை பண்ணிவிட்டு திரும்பி உங்கள் கேடிஎஸ் பயணத்தப்ப கிடைச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திரும்பி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன மகிழ்வோட நிறைவோடையும் இதை உங்களுக்காக வெளியிடுறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். திருப்பி கேடிஎஸோட அடுத்த பதிவுகள் வர்றப்ப உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோஸ் கொடுக்குறேன். அது வரைக்கும் மிற்ற கோவில்களை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேங்க.